பிடிக்காமத்தான் இவர் வீட்டுக்காரர் இவளை விட்டுட்டு ஓடி போயிட்டாராம் அப்படிம்பா.
ஆ இவளை விட்டுட்டு ஓடியே போயிட்டான் அப்படின்னு பேசுவாங்க.
ஆனா தினமும் இவன் வீட்டுல சாப்பிட்ருப்பா.
சரிதானே?
அப்ப இந்த மூணு பேர்ல மறுபடி ஒருத்தி எந்திரிச்சு போனான்னா போனவ ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இவ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பா.
அப்படின்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா.
அப்போ ஒரு பெண்ணுக்கு எதிரி வந்து இன்னும் ஒரு பெண்ணு தான்.
ஆ பெண்ணு தான் பெண்ணு தான்,
ஆனால் பெண்ணுக்கு பெண்ணு புறம் பேசக்கூடாதா, ஆணுக்கு அதுதானும் பேசக்கூடாதா.
கூடாது கூடாது, அது தானும் பேசக்கூடாது.
பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா அடே அப்பா,
ஆனா நம்மளாம் அப்படியா இருக்கோம்? கண்டா காமாட்சிம்பா, காங்கலனா மீனாட்சின்றுவா.
காங்கலன்னா மீனாட்சின்ட்டு போயிடுவா.
மீனாட்சி இல்லைன்னா சங்கரன் கோயில் ஆவடாம்போம்.
ஆமா
ஆமாம்.
அதனால பிள்ளையை பற்றி எடுத்து விட்டா கிழவிம்பா.
ஆ
கிளவிம்பா.
ஒரே ஆம்பளை பிள்ளையா இருந்ததுன்னு வைங்க, அதுக்கு சொல்லுவா, பொன்னடி எத்தவா வெறும் கொள்ளியா பெத்து இடுக்கிருக்கா, செத்த அன்னைக்கு ஒப்பாரி வைக்க ஒரு பொட்டை புள்ள இருக்கா அப்படிம்பா.
என்ன சொல்லுவா? ஆ அம்மா ஆ இடிக்கிறக்கா கிடையாது கிடையாது அப்படிம்பா.
ஒரே பொட்டை பிள்ளையா இருந்ததுன்னு வைங்க, அதுக்கு பேசுவா, கொள்ளி எத்தவா வீடு பூரா பொட்டை படைகளா பெத்து வச்சிருக்கா, நாளைக்கு இவகிட்ட என்ன இருக்கு, இவ எதை வித்து இந்த பிள்ளைய பூரா கட்டி கொடுக்க போறா, ஆ இத்தனை பிள்ளைய பொட்டை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா அப்படின்னு பேசுவாங்க.
என்ன சொல்லுவா? ஆ கொல்லியத்தவா ஆ பெற்று வச்சிருக்கா, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை நிப்பாட்ட வேண்டியதானே, கூறு கட்டவா வச்சிருக்கா பேசுவாங்க.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது?
இதுல என்ன தெரியுது?
வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதானடான் இருக்கான்.
ஆ இதுதானடான் இருக்கான்.
நம்ம என்ன செஞ்சாலும் இந்த உலகம் ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கும்.
நமக்கு எதிர்முனையா ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, அதனால
ஆ
ஆ
மற்றவர்கள் பேசுவதை வந்து நம்ம என்னைக்குமே பொருட்படுத்தக்கூடாதான்.
கூடாது கூடாது.
யாரும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது.
ஆ ஒரு நாள் முடியாது.
நீ ஆசைப்படுதுன்னா உன் ஆசை என்னால திருப்திப்படுத்த முடியுமா?
ஆ ஒரு நாள் நடக்காது. நீ இப்போ வந்து ஐநூறுரூவா கொடுக்கணும்னு வச்சுக்கோயேன்,
ஆ
ஆ
நம்ம பேத்தி ஐநூறுரூவா கொடுக்கா, கூட ஒரு ஐநூறுரூவா சேர்த்து போட்டு கொடுத்தா நல்லா இருக்குமே.
ஆ ஆமாம். ஆ
இப்படித்தான் இருக்கும் எண்ணம்.
சரி ஐநூறுரூவா கூட ஐநூறுரூவா போட்டு ஆயிரரூவா கொடுப்பேன், ஆயிரரூவா நம்ம பேத்தி கொடுக்கா
ம் கூட ஒரு நூறுரூவா கொடுக்கலாம்
ஆ
ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்கலாம் அப்படின்னு மாற்றி மாற்றி என்ன
அப்படின்னு நினப்பு இருக்கும். அப்போ நம்ம எதை செய்தாலும் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது.
முடியாது.
இப்போ நம்ம அம்மா கோயிலுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து வில்லு பார்க்க வந்திருக்கீங்க.
வந்திருக்கோம்.
இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆசையில் ஒவ்வொரு சிந்தனையில் வந்திருப்பீங்க.
ஆ வந்திருப்பீங்க,
ஒவ்வொருடைய எதிர்பார்ப்பும் ஒவ்வொரு விதமா இருக்கும்.
இருக்கும்.
ஒரு பத்து பேரு பெருசா மாதவி மாதவின்னு சொல்லுதாங்க, அந்த புள்ள யாருன்னு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு ஒரு பத்து பேர் வந்திருப்பாங்க.
ஆ சொல்லுதாங்க, புரட்டு பார்த்து வந்துடுவோம். வந்திருப்பாங்க,
சில பேர் ஏற்கனவே நம்ம வில்லுப்பாட்டை மொபைல்ல பார்த்துருப்பாங்க.
பார்த்துருப்பாங்க,
சரி நம்ம நேர்ல போய் ஒரு முறை பார்த்துட்டு வந்துருவோமே அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு பத்து பேர் வந்திருப்பாங்க.
வந்துருவோமே, வந்திருப்பாங்க.
சில பேர் சில பேர் நினைப்பாங்க, உண்மையிலேயே நம்ம படிக்கக்கூடிய கதை பிடிச்சிருந்து இந்த வில்லுப்பாட்டு கதையை போய் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு ஒரு பத்து பேர் வந்திருப்பாங்க.
என்ன என்ன பிடிச்சிருந்து ஆமா ஆ வந்திருப்பாங்க.
அப்போ ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பும் ஒவ்வொரு விதமா இருக்கும்.
இன்னொரு பத்து பேர் எப்படி வருவாங்க தெரியுமா?
எப்படி?
மாதவி பக்கத்தில் போய் நம்ம செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு நினச்சி வந்திருப்பாங்க.
ஆமா, அப்படி இருக்காங்க.
ஆமாம்.
ஆ சரி,
அப்போ நீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னாலும் எங்களால் எவ்வளவு முடியுமோ, எனக்கு எவ்வளவு தெரியுமோ, என் உடம்புல எவ்வளவு தெம்பு இருக்கோ அது வரைக்கும் நான் முக்கி முக்கி உட்கார்ந்து படிப்பேன்.
அப்படின்னாலும் முடியுமோ, தெரியுமோ, ஆ தெம்பு இருக்கோ,
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவேன்.
ஆமாம், உங்களை எப்படியாவது திருப்திப்படுத்தணும்னு நினச்சி தான் படிப்போம்.
ஆமாம், அப்படின்னு நினைச்சி படிப்போம்.
ஆ
ஆ படிப்போம்.
அப்போ சில பேருக்கு தோணும், ஒருவேளை இந்த பாட்டை இப்படி படிச்சிருக்கலாமோ, கொஞ்சம் இப்படி படிச்சிருக்கலாமோ அப்படின்னு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கும்.
என்ன? ஆ படிச்சிருக்கலாமோ, படிச்சிருக்கலாமோ, ஆ இருக்கும்.
அப்போ என்னால் முடிந்த அளவுக்கு தானே நான் பண்ண முடியும்.
ஆ நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்ய முடியும்.
அதனால யாரும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது.
ஒரு நாளும் முடியாது.
அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சா நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்துருவோம்.
நம்ம பட்னியாக இருந்து பசியோடு இருந்தோம்னா ஒரு டீ வாங்கி தருவானா எவனாவது?
தரமாட்டாங்க.
பச்சை தண்ணி கொடுக்க மாட்டான்.
நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு.
நம்ம சாப்பிட முடியும்.
அதனால எம்மா நாகக்கண்ணி, அடுத்தவங்க இப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்க நீ வருத்தப்படாத.
அம்மா வேண்டாம்,
இறைவன் அவளுக்கு எப்போது பிள்ளை செல்வத்தை கொடுக்கணும்னு நினைக்கார அன்னைக்கு நமக்கு கொடுப்பாருடி அப்படின்னு ஆச்சி தேச்சி ஆறுதலை சொல்ல, அப்பந்தான் நாகக்கண்ணி சொன்னா, என் மன்னா நாகராஜா, இனியும் நாமல் குழந்தை இல்லாமலே இருந்தோமையானால் செத்தாலும் நமக்கு மோசம் கிடையாது.
ஆ கண்டிப்பாக கொடுப்பார் அம்மா. ஆ சொன்னபோது ஆ என்ன சொன்னாள்? என் நாகராஜா, ஆனால் ஆனால் ஆ கிடையாது.
தீராத வினைக்கெல்லாம் தெய்வமே துணை என்று சொல்லுவார்கள்.
ஆ சொல்வார்கள்.
கடவுளை நம்பியே நாமல் கடிய தவம் இருக்க வேணும் என்று நாகராஜனும் நாகக்கண்ணியும் பிள்ளைக்காகவே எப்படி தவம் இருக்க வருகிறார்கள்.
ஆ வேண்டுமென்று. ஆமா, எப்படி எப்படி?
வெள்ளி சவா தலை முழுகி, வெள்ளி சவா தலை முழுகி, வெள்ளி சவா தலை முழுகி, தலை
செவ்வா தலைமொழிகே தலைமொழிகே
ஏ தலைமொழிக்கு
முழுகி, தலை முழுகி,
மொழிகே
தலைமொழிக்கு
அங்க விரதம் அது இருந்து வாரா இருந்து வாரா, அங்க விரதம் அது இருந்து வாரா.
இருந்து வாரா இருந்து வாரா இருந்து வாரா
ஏ வெள்ளி சபா தலமொழிக்கு வெள்ளி சபா அழகா வெள்ளி சபா தலமொழிக்கு தலமொழிக்கு ஏ
ஆமையா
தலைமொழிமா
தலைமொழிக்கு இங்கே விரதம் அது இருந்து வாரா.
ஆமையா.
அமையா விரதம் அது இருந்து வாரா. ஏ ஏ ஆ
அவரோ சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டார்.
கோல அமிட்டா
சாந்து கொண்டு தரம் மொழிகி சந்தனத்தால் கோலம் போட்டான்.
மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளாலை கோலம் போட்டார்.
மாவு கொண்டு தரம் மொழிகி மஞ்சளாலே கோலம் போட்டான்.
பாலு கொண்டு தரை மெழுகி தரம் மெழுகி தரம்
தலைமொழிகி
மொழிகே
மெழுகி அவர் பன்னீராலே கோலம்
தலைமொழிகி
கோலம்
போட்டார்.
எப்படி எப்படி
அவர் பன்னீராலே கோலம் போட்டார்.
போட்டா கோலம் போட்டா கோலம் போட்டா
பாடு கொண்டு தரம் மொழிகி பாடு கொண்டு பாடு கொண்டு தரம் மொழிகி தரம் மொழிகி ஏ தரமொழிகி அங்கே பன்னீரால கோலம் போட்டான்.
அமையா அமையா ஆமா.
அழகா பன்னீரால கோலம் போட்டா போட்டாயே. ஏ
அவரும் கோலம் போட்ட இடம் அதில, கோலம் போட்ட இடம் அதே ஒரு குருத்து மாலை இலை விரித்து அதில விநாயகனை பிடித்து வைத்து நிறநாளி நிற மறக்க தெச்சன தேங்காய் பழம் எடுத்து வை ஆள குழிய வெட்டி அதில ஆயிரம் மூலம் கம்ப நாட்டி கம்பத்துக்கு மேலே எல்லாம் தவ பொருளை எடுத்து வைத்து கோழி முட்டை ஒன்று வைத்து கோழி முட்டை ஒன்று வைத்தார்.
ஏ நீலே விரித்தா வைத்தாய வைத்தாயே நாட்டே எல்லோ வைத்தாயே வைத்தே
அவர் குண்டூசிய நாட்டுவாரா.
வாரோ
ஏ கோழி முட்டை ஒன்று வைத்தா அமையா கோழி முட்டை ஒன்று வைத்தா அதுல குண்டூசிய நாட்டு வாழம்.
அஜய் அஜய் விஜய் விஜய்
ஏ ஏ
தவச்சாலை அலங்காரம் செய்து ஆழ குழியமைத்த ஆயிரம் மூலம் கம்பத்தை நாட்டி கம்பத்திற்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்து கடைசியாகவே கோழி முட்டை வைத்தார்.
அசைது நாட்டி வைத்து கொண்டு
ஒரு குண்டு ஊசியை நாட்டினார்.
நாட்டினாள்.
கோழி முட்டைக்கு மேல் ஒரு குண்டு ஊசியை நாட்டி
நாட்டிக்கொண்டு
ஊசி முனையின் மேல் நாகராஜனும் நாகக்கண்ணியும் தன்னுடைய நாவை ஊன்றி ஆகாய மார்க்கமாக வாளை உயர நிறுத்தி கொண்டு நாசி அடக்கி ஊசி தவங்களை செய்து வருகிறார்கள்.
நாகக்கண்ணியும் ஊன்றிக்கொண்டு நிறுத்தி கொண்டு வருகிறார்கள்.
ஒரு நாள் தவம் இருந்தார்களா?
ஆ இல்லை இல்லை,
ஒரு வாரங்கள் தவம் இருந்தார்களா?
கிடையாது கிடையாது.
ஈராறு பன்னிரண்டு வருடங்களாக இறைவனாகிய சிவபெருமானை நினைத்து உண்ணாமல் உறங்காமல் உடையவள் திருப்புகழை மறக்காமல்
ஆ வருடங்களாக ஆ நினைத்து நினைத்து ஆ மறக்காமல் அண்ணன் தண்ணி அரு ஆமையா
ஆடாமல் அருந்தாமல் ஆண்டவன் சிவபெருமான் நினைத்து
நினைத்து நினைத்து
நாகமுடி ராஜமன்ன நாகக்கண்ணி எப்படி தவம் இருந்த,
ஆமா ஆமையா
எப்படியம்மா இருந்தார்?
உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்காமல்
ஆ மறக்காமல்
ஆமா
அன்னம் தண்ணி அருந்தாமல் ஆண்டவன் திருப்புகழை மறக்காமல் அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா என் உண்ணாமலை பாதகா அநாதை ரட்சகா என் ஆபத்து குடையோனே ஈசா இறைவாவென்று இறைவழி நாமங்களை உச்சரித்தார்கள்.
ஆ மறக்காமல் ஆ நாதா நாதா ஆ பாதகா ஆ உடையோனு ஆ என்று என்று ஆ எப்ப ஆமா
பன்னிரண்டு வருடமாகியும் பகவான் சிவபெருமான் வரவே இல்லை.
ஆமா.
ஆ வரவே இல்லை.
ஒருவேளை நம்ம தவத்தில் ஏதாவது குற்றம் குறை இருக்குமோ,
ஒருவேளை இலைய மாத்திக்கிட்டா போட்டு தேங்காய் உடைச்சிட்டோமா,
தவறாகத்தான் நாமல் தவங்களை செய்து விட்டோமா என்று ஆண்டவனை எண்ணி அழுது புலம்பினார்கள்.
ஆ செய்து விட்டோமா ஆ எப்படி எப்படி
ஆண்டவனே பகவானே சம்போ சங்க, ஆண்டவனே பகவானே சம்போ சிவ சம்போ சங்க, அடியார் செய்யும் தவத்தை பாரோ,
ஓ சங்கரா சம்போ சங்கரா சங்கரா சம்போ சங்கரா
இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரோ.
சம்போ சங்கரா
ஏ ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, இறைவாடியார் செய்யும் தவத்தை பாரும் சம்போ, இறைவாடியார் செய்யும் தவத்தை பாரும் சம்போ, இறைவாயே ஏ ஆ.
சாமி ஈஸ்வரனே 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 இறையோனே
ஆமா சொல்லு போடமா போடு.
சம்போ சங்கரா சங்கரா
சம்போ சிவ சம்போ சங்க ஏழை செய்யும் தவத்தை பாரோ, இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோ.
சங்கரா சம்போ சங்கரா.
ஆ ஈஸ்வரனே இறையோனே சம்போ சங்கரா, இறைவா ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ, அழகு ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ, இறைவாயே ஏ
அப்படி போ
சாமி என்ன குற்றம் என்ன குற்றம் நான் என்ன குற்றம் செய்திட்டேனோ
ஆமா சொல்லு போடமா போடு.
சம்போ சங்கரா சங்கரா சம்போ சங்கரா
சிவ சம்போ சங்க பாராம இருப்பதேனோ, எங்களை பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கரா.
நான் என்ன குத்தம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா, இறைவா பாராம இருப்பது என்ன சம்போ, எங்களை பாராம இருப்பது என்ன சம்போ, இறைவாயே ஏ
அப்படி
அவர தவமிருந்து வார போதே அங்கே ஆடாத கைலாசம்
ஐயா வார போது ஆதி
ஆசோ
அங்கே ஆடுதையா
கைலாசம் கைலாசம்
யுதையா
செய்யுதையா சாமி நகலாத
அசையுதையா,
லாசோ
ஆதி கைலாசம்
கைலாசம் ஆடி
ஆசோ
ஏ கைலாசம்
கைலாசம் அங்கே நகண்டு மெல்ல ஆடுதையா
ஏ நகலாத கைலாசம் ஏ
கைலாசோ.
கைலாசம்.
நகர்ந்து வல்ல ஏ
ஓய்
ஏ
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது அசைகின்றது, நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும் போது அப்ப ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய சிவபெருமான்.
அசைகின்றது. ஆடும்போது ஆ சிவபெருமான்
ஒரு நாளும் இல்லா திருநாளாக இந்த கைலாசம் ஏன் இன்னைக்கு இப்படி ஆடுது அசையுது?
ஆ திருநாளா கைலாசம் ஒருவேளை ஆணி வேறு அந்து போயிருக்குமா?
ஆணி வேற அந்திருந்தா அடியோட சாஞ்சிரும்.
அப்ப பக்கம் வேறு பட்டு போயிருக்குமா?
இந்த நாகராஜன் நாகக்கண்ணையின் தவமாகப்பட்டது முக்தி வச்சு
ஆ முத்தி பெற்று
அம்மா
கைலாசமே அங்குமெங்குமாக ஆடுகின்றது அசைகின்றது.
ஆ இருக்கின்றது.
அப்ப இறைவன் தன்னுடைய ஞான திருஷ்டியினால் அறிந்து பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
நாகராஜ நாகக்கண்ணையின் தவத்தை கண்டார்.
ஆ கண்டார்.
கண்டும் காணாதவரை போல இந்த சென்மத்திலே இவருக்கு பிள்ளை இல்லைன்னு இறைவனுக்கு தெரியும்.
ஆ ஆமா. ஆ பகவானுக்கு தெரியும்.
அதனால் கண்டும் காணாதவரை போல ஆண்டவள் கலி உலகமெல்லாம் படியிழக்க பயணமானார்.
ஆ பயணமானார்.
பார்வதி சும்மா இருப்பாளா?
ஆ பார்வதி என்ன செய்தார்?
இந்த ஆண்டவனை அழைத்து, ஆண்டவா பரம்பொருளே, என்னைக்குமே நீங்க தான் உலகமெல்லாம் படியிழக்க போறீங்க வாரீங்க.
அழைத்து, என்ன பார்வதி, ஆ வாரீங்க போறீங்க.
நான் பார்வதி கைலாசத்துல ஒத்தையில தானே உட்கார்ந்துருக்கேன், எனக்கு நேரம் போக மாட்டுக்கு, பேச்சு துணைக்கு ஆள் இல்லை.
ஆமா போக மாட்டுக்கோ. ஆ சரி,
அதனால இன்னைக்கு படியிழக்கும் இடத்துக்கு நானும் உங்க கூட வாரேன்.
கூட வாரியா?
ஏய் பார்வதி, என்னைக்குமே உலகமெல்லாம் நான் தானடி படியிழக்க போவேன்.
ஏ அம்மா, அளக்க போவேன்.
திடீர்னு என் கூட நீ வாரேம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இது என்ன அர்த்தம்னு
படியிழக்கும் இடத்திற்கு உன்னை அழைத்து செல்வதனால எந்த குறையும் இல்லை.
அப்ப கூட்டிட்டு போங்க.
ஆனாலும் உலகத்தை ஒரு விதமாக படைத்தேன், உலக மக்களை பலவிதமாகவே படைத்திருக்கிறேன் பார்வதி.
என்ன? ஆ பல விதம் என்றால் என்ன பகவானே?
பல விதம் என்று சொன்னா ஒருவரை கூனாக படைத்திருப்பேன், இன்னும் ஒருவரை குருடாக படைத்திருப்பேன்.
அப்படின்னா ஆ படைத்திருப்பேன். ஆ படைச்சிருப்பேன்.
கூழ், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தையே இல்லாதவர்கள்.
ஆ மூக்கரை இல்லாத பேர்கள்.
ஒரு ஆளுக்கு இந்த உலகத்திலே யாருக்கும் இல்லாத பெரிய வசதியை கொடுத்திருப்பேன்.
ஆ ஏகப்பட்ட வசதியை கொடுத்துருப்பேன்.
ஆனால் அவங்க குடும்பம் தலைக்க ஒரு குழந்தை செல்வம் இருக்காது.
ஆ பிள்ளை செல்வம் இருக்காது.
இன்னும் ஒருவருக்கு குடிக்க உப்பில்லா கூழ் இருக்காது.
ஆ இருக்காது பார்வதி.
அவர்களுக்கு ஒரு கோட்டை பொட்டை புள்ள கொடுத்திருப்பேன்.
ஒரு கோட்டைனா எம்புட்டு?
ஒரு கோட்டைனா இருபத்தி ஒன்று, கா கோட்டைனா எவ்வளவு சொல்லு?
அடேப்பா இருபத்தி ஒன்று. அப்போ கா கோட்டைனா எட்டு.
ஏ கா கோட்டைனா ஏழு.
ஆ ஏழு.
ஆ அந்த காலத்துல வந்து கா கோட்டை, அரை கோட்டை, முக்கா கோட்டை, தாத்தா முழு கோட்டி,
கரெக்டு. ஆ ஆ முக்கா கோட்டை, தாத்தா முழு கோட்டி.
ஆமாம், எனக்கா ரெண்டு கோட்டை.
இப்படி கோட்டை கணக்கில் தான் பிள்ளைய பத்தி எடுத்திருக்காங்க. அப்போ ஏழு, பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது, இருபத்தி ஓரு பிள்ளை வரைக்கும் பற்றி எடுத்தாங்களாம்.
அந்த காலத்தில் எடுத்திருக்காங்க. ஆமா, அந்த காலம் அப்படி பத்தி எடுத்திருக்காங்க.
ஏன் தெரியுமா?
ஆ
எதற்காக?
இப்போ இருக்க மாதிரி வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நகை வாங்கணும்னு யாரும் ஆசைப்படலை.
ஆசை கிடையாது.
பத்து பிள்ளைய பத்து வளர்த்து ஆளாக்கி அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க சொந்தம் வந்து இங்கே சேர்ந்து இனப்பந்தமா கூடி வாழ்ந்து ஊருக்குள்ள பெரிய குடும்பம்னு பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம்.
ஆளாக்கி கொடுத்து, ஆமா ஆ ஏன்னா ராமசாமி குடும்பம் பெரிய குடும்பம்.
மக்களை
ஆ
ஆ
அவங்ககிட்ட போய் யாரும் மோத தெரியாம மோதிடாதங்க.
ஆமாம்
அவங்க அண்ணன் தம்பி சித்தப்பா மாதிரி பெரியப்பா மாதிரி ஏகப்பட்ட குடும்பம், பெருத்த குடும்பமாக இருக்கான்.
ஆமாம்
நம்ம ஒழுங்கு ஒதுங்குதான், நம்ம குலம் ஒதுங்குதோம்னு நம்ம ஒதுங்கி வாழ்ந்துக்கிடணும்.
ஆ
அப்படின்னு ஊருக்குள்ள பெரிய குடும்பம்னு பேர் வாங்கினாங்க.
ஆ ஆ
தாய்மார்களை மக்களை பெத்த மகராசி பிள்ளைகளை பெத்த புண்ணியவதின்னு பேர் வாங்கினாங்களாம். அப்போ அப்படி பிள்ளைய பெற்று எடுத்து வளர்த்துருக்காங்க.
அந்த காலம் அப்படி பேர் வாங்கியிருக்காங்க. ஆமாம்.
ஆனா இப்போ அப்படியா?
இப்போ என்ன?
இப்போ ஒண்ணுக்கு ரெண்டு கூடுனா ஒவ்வொருத்தரியத்துக்கு மூணாவது.
ஆ ரெண்டு, ஆ மூணு
அதுக்கு மேல யாருக்கும் தெம்பும் கிடையாது, பொருளாதாரமும் கிடையாது, அரசாங்கத்துல நமக்கு அனுமதியும் கிடையாது.
கிடையாது. ஆமாம். அனுமதி. ஏய்
ஆமாம், ஒரு பிள்ளைய பக்கம் மூணு லட்சம் செலவு வருது.
இதெல்லாம் சத்தம் போடாங்க.
இல்ல தம்பி,
சைலன்ஸ்
அங்கே போங்க, அங்கே போய் பேசுங்க போங்க. இதில் இந்த இந்த மைக் இந்த மைக் வச்சுக்கோ.
சைலன்ஸ் ப்ளீஸ்.
இங்க பாரு தாத்தா இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறாரு.
நான் தான் எங்கள் ஊரில் இங்கிலீஷ் வாத்தியார்.
ஆமா ஆமா.
What is your name? Gopala.
அதனால நான் உலகத்தை இப்படியெல்லாம் பலவிதமா படைச்சிருப்போம் பார்வதி.
ஆமாம் அப்பா.
நீ பெண்ணா பிறந்தவா, ஏழை மனம் கொண்டவா, என் கூட வந்தேனா அவருக்கு என்ன ஆச்சு, இவருக்கு என்ன ஆச்சு, இந்த அம்மா ஏன் இப்படி இருக்காங்க, இந்த பையன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க மாட்ட.
ஆமாம் ஆமாம். ஆ என்னாச்சு? ஆமாம் இருக்காங்க. ஆமாம், உன் வாய் சும்மா இருக்காது.
அதனால எனக்கு படியளக்க நேரம் இருக்காது பார்வதி, உனக்கு பதில் சொல்லத்தான் நேரம் இருக்கும்.
ஆமாம், நேரம் இருக்கும்.
நீ கைலாசத்துல இரு, நான் ஆண்டவன் போய் படி இழந்துட்டு வாரேன்.
நான் தனியாக போயிட்டு வரேன்.
இறைவா, என்ன உங்க கூட வரும்போது நான் எதுவும் பேசக்கூடாது, அவ்வளவுதானே?
ஆண்டவா, கண்டிப்பாக பேசக்கூடாது.
படியிழந்து முடிக்கு வரைக்கும் என் வாயை திறக்க மாட்டேன், நான் மறுவார்த்தை பேச மாட்டேன்.
பேச மாட்டியா?
பார்வதி, உன் வாயினால் சொன்னா உன்னை நம்ப மாட்டேன்.
ஆ
நம்ப மாட்டேன்.
ஆமாம்
இப்போ ஒன்று பேசுவ, பிறகு ஒன்று பேசுவ, அங்க போய் ஒன்று பேசுவ.
ஆமா. பேசுவ பேசுவ.
அதனால உன் வாயால சொன்னா உன்னை நம்ப மாட்டேன்.
அப்ப நான் என்ன செய்யணும்?
உங்க அண்ணன் இருக்காரு பாரு, கோபால கண்ணே, கண்ணன் மீது ஆணையிட்டு கொடுத்தா என் கூட நீ வரல, இவ்வளவுதானா?
ஆ கோபாலக்கண்ணன். ஆ ஒன்னா வரலாம், அவ்வளவுதான்.
எங்க அண்ணன் கோபால கண்ணை மேல சத்தியமா
அம்மா
சத்தியம்மா.
நான் படியிழந்து முடிக்கு வரைக்கும் என் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன்.
ஆ பேச மாட்டேன் ஐயா.
நான் ஓயாம சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி எங்க தாத்தாவுக்கு முடிய நரைச்சு போச்சு.
பூரா நனைஞ்சு போச்சு.
பூரா வெள்ளையாக போச்சு. என் வீட்டுக்காரி டை அடிக்க சொல்றா, நான் மாட்டேன்ட்டேன்.
ஆ ஏன் மாட்டேன்ட்டியா நேத்தி?
அது எனக்கு தான் தெரியும். ஆமாம்,
அதனால எங்க அண்ணன் கோபால கண்ணை மேல சத்தியமா
சரி,
டை அடித்தா அப்புறம் வம்புக்கு இழுப்பா.
அப்படியா?
நான் படியிழந்து முடிக்கு வரைக்கும் என் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன்
ஆமாம்,
ஆ பேச மாட்டேன்.
என்று ஆணையிட்டு கொடுத்து வாப்பூட்டு சட்டத்தை வாங்கி பகவானும் பார்வதியும் எப்படி படியிழந்து வருகிறார்கள்?
ஆ வாங்கி கொண்டு எப்படி எப்படி
நாளே நல்ல எடுத்து நாடு எங்கும் வருவாரா, உரிய நல்ல தினைய கொண்டு உலகமெல்லாம் வருவாரா, ஆளாக்கி தினைய கொண்டு தினைய
தினையடுத்து வருவாரா? தினைய கொண்டு வருவாரா?
என்னைய கொண்டே
கொண்டு
ஆளாக்கு தினைய கொண்டு
தகதும் தகதும் தகதும்
ஏ ஆ
அவர் அகிலம் எல்லாம் வருவாரா, வருவாரா.
வருவாராயே
ஏ ஆளாக்கு தினைய கொண்டு ஏ
திணையை கொண்டே
அவர் அகிலமெல்லாம் வருவாரா. ஏ ஏ
அவர் உயிரும் தப்பிடாமல் இறையழந்து வாராரே, படியளந்து முடிப்பாரா.
தப்பிடாமல் வாராரே முடிப்பாரா.
பகவானும் பார்வதியும் ஆண்டவனை தான் அழைத்து தான் அழைத்து
பார்வதியோ ஆண்டவன தான் அழைத்து
ஓ
ஏ
அவளாதி சக்தி ஏது சொல்வா ஏது சொல்வா.
ஏது சொல்வார்
ஏ ஆண்டவன தான் அழைத்து தான் அழைத்து ஏ
தானழைத்தே.
அழகு ஆதி சக்தி அது செய்வா ஏது சொல்வா. ஏ
ஆண்டவனும் பார்வதா தேவியுமாக படியளந்து முடிக்க
முடித்த போது
படியளந்து முடிக்க பார்வதிக்கு நடந்து வந்த களைப்பு.
களைப்பு.
ஈசா இறைவா, நான் ரொம்ப நேரமா நடந்து வந்தேன் பாருங்க, என் காலெல்லாம் ரொம்ப வலிக்கு, கொஞ்ச நேரம் களைப்பாரி விட்டு நம்ம கைலாசத்துக்கு போவோம் என்று கண்ணு கட்டிய தூரத்திலே ஒரு ஆல விருட்சகத்தை கண்டு
என்ன பார்வதி? அம்மா ஆ வலிக்கோ. ஆ போவோம் போவோம். ஆ கண்டு கண்டு அப்படியே பார்வதி பார்த்தா.
அம்மா பார்த்தா.
ஆல மரத்தை பார்த்த உடனே அதுக்கு அடியில குளிர்ந்த இணரை பார்த்தா.
அம்மா பார்த்தா.
ஓடோடி போனா பார்வதி.
பார்வதி
அந்த ஆலமரத்துக்கு அடியில் அந்த குளிர்ந்த இணல்ல அப்படியே போய் பார்வதி அப்படியே அமர்ந்து கொண்டாள்.
அம்மா அமர்ந்து கொண்டாள்.
அமர்ந்தாள சும்மா இருந்தாளா?
சும்மா இருக்க மாட்டாளே.
அப்படியே சுற்றி சுற்றி பார்க்காங்க.
மேலே பார்த்தா.
அதிசயத்தை பார்த்தாள்.
ஆமா.
பார்க்கும்போது கீழே அஞ்சாறு ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு நிக்கி.
என்ன கண்டாள்? இன்னைக்கு
ஆலமரத்துக்கு அடியிலே பத்து ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்க பார்வதி மரத்துக்கு மேல பார்த்தா.
ஆமா,
ஆமா.
இந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறிய பாலகன்,
சின்னஞ்சிறு பாலகன்.
பாலகன்
இந்த டவுசர் போட்டிருக்கான் பாரு ஒரு தம்பி, பேண்டு போட்டிருக்கானா,
ஆமா, டவுஸ் பேண்ட்டு போட்டிருக்கான். ஆ பேண்ட்டு போட்டிருக்கான்.
அவனை மாதிரி ஒரு பத்து வயசு இருக்கும்.
இருக்கும்.
பத்து வயசு இருக்கக்கூடிய பாலகன்
ஆமா.
ஆ
மரத்துக்கு மேல ஏறி முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டி கொண்டிருக்கிறான்.
ஆடா குறுகட்ட பிள்ளை,
அவன் ஏன் அப்படி போய் இருக்கான்னா, ஏறும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம், இறங்கும் போது படக்குன்னு வந்துடலாம்னு அப்படி வெட்டிக்கிட்டு இருக்கான்.
எதுக்கு அவன் கஷ்டப்பட்டோம். அடிக்கொப்பில் உட்காந்து மொனிக்கொப்பை வெட்டினாம்னா மொனி கொப்பு மட்டும் கீழே வந்து விழும்.
நம்ம கீழே இறங்கி வரலாம்.
அம்மா
இவன் மொனிக்கொப்பில் உட்காந்து அடிக்கொப்பெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமா
அதான் விவரம் இல்லாத பையன், புத்தி இல்லாத பாலக, அவன் விடலை, சில காரியம் படலை.
ஆ கொப்போட கீழே ஒடிஞ்சு வந்துடுவானே. வெடலை அவனுக்கு விளையாட படலை.
ஆமா, அப்ப முனிக்கொப்பிலே உட்கார்ந்த அடிக்கொப்பை வெட்டி கொண்டு இருக்க பார்வதி பார்த்தா, ஐயையோ பாலகன் கீழே விழுந்தா பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டானே, தரையிலே விழுந்தா இவன் தவிடுபடியாகி விடுவான், பிறண்டு விழுந்தா இவனை பெட்டி வச்சு தானே பிறக்கணும்.
சரிதானே? ஆ இருக்கும்போது பார்த்தாள், என்னாச்சு? நான் சேரமாட்டானே, ஆகி விடுவான், இவனை பிறக்க வேண்டும்.
உடனே சிவனை அழைத்து, ஆண்டவா இறைவா
பகவான் அழைத்து, என்ன என்ன பார்வதி?
நான் தான்.
அண்ணா பாருங்க, முனிக்கொப்புல உட்கார்ந்த ஒரு பையன் அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்,
ஆ வெட்டிக்கிட்டு இருக்கான்,
ஆமாம்.
நீங்க போய் உயிரை கொடுத்து அந்த பிள்ளைய காப்பாத்தி கொண்டு வாங்க.
உடனே கூட்டிட்டு வாங்க.
பார்வதி,
என்ன
பார்வதி.
என் கூட வரும்போது உன்னை என்ன சொல்லி அழைத்து கொண்டு வந்தேன்?
கூட வரும்போது வாய் திறந்து பேசக்கூடாதுன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தீங்க.
வாயை திறக்காத மறுவார்த்தை பேசாதன்னு சொன்னனா இல்லையா?
ஆமா சொன்னீங்க.
ஆமா இறைவா, நீங்க சொன்னது உண்மைதான், எங்க அண்ணன் மீது சத்தியம் பண்ணினது உண்மைதான்.
ஆ உண்மைதான், அதுவும் உண்மைதான்.
ஆனா நான் என்ன சொல்லி சத்தியம் பண்ணினேன்?
என்ன சொன்ன?
படியளந்து முடிக்க வரைக்குத்தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னேன்.
உங்கள்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தேன்,
வேலை முடிந்து விட்டது, பாலகனை காப்பாத்துங்க.
ஆ காப்பாத்துங்க.
சிவன் தன்னுடைய ஞானத்தினால் அறிந்து பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
இதுவரைக்கும் இந்த பாதையா வந்திருக்கோம் போயிருக்கோம், இந்த ஆல மரமும் இல்லை, இந்த பையனும் இல்லையே, திடீர்னு இப்படி ஒரு சூழ்ச்சியா தெரியுதே அப்படின்னு ஆண்டவன் அறிந்து பார்க்க, பார்வதி சத்தியமணி கொடுத்தாலே கோபால கண்ணே, கண்ணன் தான் இவ பத்தி சத்தியத்தை பரிசோதிக்க இப்படி ஒரு சூழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கார்.
ஆ போயிருக்கோம். ஆ இல்லையே. ஆ சூ தெரியுதே. பார்த்தபோது ஆ கோபாலக்கண்ணன் நம்ம தங்கச்சி நம்ம மேலே சத்தியம் பண்ணி கொடுத்தாள, நம்ம சத்தியத்தை காப்பாத்தாளா இல்லை காப்பாற்றாம இருக்காளா அப்படின்னு அவரை செக்கப் பண்ண
ஆமாம் ஆமாம். இருக்காளா
அப்போ இதை அறிந்த ஆண்டவன் கண்ணன் தான் இவ்வளவு சூழ்ச்சியா அப்படின்னு இந்த பிள்ளைய காப்பாற்ற கூடாது அப்படின்னு சிவபெருமான் பார்வதி இடத்துல, ஏய் பார்வதி, அவனுக்கு விதி இருந்தா வாழ்ந்தே தீருவான், சாகணும்னு விதி இருந்தா செத்தே தீருவான், என்னால காப்பாற்ற முடியாது, வா நம்ம போவோம்.
ஆண்டவன் ஆமா கூடாது கூடாது. ஆமா என்ன? ஆ தீருவான் தீருவான், நம்ம கைலாசம் போவோம்.
இறைவா, நீர் மட்டும் இந்த பாலகனை காப்பாத்தல உங்க கூட ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேன்.
என்ன? ஆ நான் கைலாசத்துக்கு வரமாட்டேன்.
அப்படியா?
ஆமா.
பகவான் எவ்வளவோ பார்வதிக்கு சொன்னார், இவ கேட்கல.
ஆ சொல்ல கேட்கறதுக்கு வழி இல்லை,
அப்போ இனிமே இவளுக்கு சொன்னா புரியாது, ஏதாவது நம்ம செயல்படுத்தினா தான் இவ பார்வதிக்கு புத்தி வரும் அப்படின்னு ஆண்டவன் பார்வதி கிட்ட ஒரு நிபந்தனை வைத்தார்.
புரியாது. ஆ புத்தி வரும் அப்படின்னு என்ன நிபந்தனை வைத்தார்?
அவ எப்படி இப்ப வெட்ட முடிந்து கீழே விழ போறான்?
இப்போ கொப்பு ஒடிஞ்சு கீழே விழ போறான்.
ஏல தம்பி, இங்க பாரு, ஒரு கேள்வி கேட்பேன், நீ சரியா பதில் சொன்னா தாத்தா இருநூறு ரூபா பரிசு கொடுப்பாரு.
ஏய்
ஆமா
ஆமாம், நீ தப்பாக சொன்னீங்கன்னா ஐநூறுரூவா கொடுக்கணும்.
அப்போ இந்த பாலகன் எப்படியும் மரத்துல இருந்து இப்ப கீழே விழ போறான்.
ஆ விழ போறான்.
அவன் கீழே விழும்போது என்ன பெத்தா அம்மான்னு சொல்லி விழுந்தா பார்வதி நீ போய் காப்பாத்து,
சரி. ஆ விழுந்தாமன்னா ஆ காப்பாற்றி அந்த பிள்ளைக்கு உயிரை கொடு.
என்ன பெத்தா அப்பான்னு விழுந்தா நான் ஆண்டவே பகவான் போய் நான் காப்பாத்துவேன்.
விழுந்தாமன்னா நான் காப்பாற்றுவேன்.
காப்பி ஆத்துவியா?
ஆமாம், நான் நல்லா காப்பி ஆற்றுவேன்.
வேண்டாம்.
நான் காப்பி ஆற்றினோம்னா அந்த காப்பி சீனி போடாமலே இனிக்கும்.
ஆ அதானே அவருக்கு ஏன்னா சக்கரை வியாதி இருக்குல்ல, அதான்.
என் கையினுடைய பக்குவம் அப்படி, அதனால இனிக்கும்.
ஆமாம்
அதுதானே
அதனால அம்மான்னு சொன்னா பார்வதி காப்பாத்தா, அப்பான்னு சொன்னா பகவான் காப்பாத்துதே அப்படின்னு ரெண்டு பேர்களுமே பேசி முடித்தார்கள்.
காப்பாற்றுவேன். ஆ முடித்தார்கள்.
பாலகன் வெட்டி முடிந்தான், கீழே வாரார்.
ஆ கீழே வாரான்.
கீழே வாரானே பாவி, இருங்க கேள்வி கேட்டுக்கிடுது.
வா. ஆமாம்,
ஆமாம்
அவர் இரநூறுவா கிடைக்கும்னு கேள்வி கேட்க முன்னாடி பதில் சொல்லுதாங்க.
ஆனால்
ஆமாம்
ஆ
கேள்வி பதில் சரி சரியாக சொல்லணும்னா நீங்கள் ஐநூறுரூவா கொடுக்கணும்.
அவங்க சொன்னதுல தப்பு இல்லை.
ஆ
வாய்ப்பு என்பது ஒரு முறை வரும், அதை எல்லாரும் பயன்படுத்திக்கிடணும்.
ஒரு வாட்டி தான் வரும். கரெக்டு.
ஆமாம்
ஆமா,
நான் என் வாய்ப்பு வந்து தவற விட்டுட்டேன்.
ஆமாம்
அதனால இன்னும் முடியாது.
எப்படி?
ஆமா, பாலகன் வெட்ட முடித்து கீழே வந்தானே, என்னை பத்தா அம்மான்னு சொன்னானா, இல்லை என்னை பத்தா அப்பான்னு சொன்னானா?
ஆ சரி. ஆ இல்லை. ஆ சொன்னானா?
அம்மாவென்றும் சொல்லவில்லை, அப்பாவென்றும் சொல்லவில்லை.
ஆ சொல்லவில்லை.
அத்தனை விட்டு விட்டு பாவி எதை சொன்னான்?
இதுதான் கேள்வி.
இதான் கேள்வி.
ஆ
சொல்லுங்க. நாங்க உங்ககிட்ட கேட்கல,
ஆமாம்.
நாங்க உங்ககிட்ட கேட்கல, இங்க கேட்டோம்.
ஆ நாங்க
இவங்க போனேன்னு சொன்னாங்கங்க, போனேன்னு சொல்லலை,
ஆ
அம்மான்னு சொல்லல, அப்பான்னு சொல்லல,
அண்ணாச்சி அண்ணாச்சி நாங்கள்
ஒருவேளை பாட்டின்னு சொல்லியிருப்பானோ.
பாட்
அண்ணாச்சி நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல, நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் ஐநூறுரூவா கொடுங்க இப்போ.
ஆமாம்,
உங்களை வந்து லிஸ்ட்ல சேர்க்கல.
ஆமாம்,
தெரியாதவங்களுக்கு தான் கேள்வி, தெரிஞ்சவங்களுக்கு இல்ல.
கிடையாது.
ஏன்னா எங்களுக்கு தெரியாது, அதான் உங்கள்கிட்ட கேட்கும்.
சரிதானே?
எப்படி?
அவங்க சொன்னதுதான் கரெக்டு.
ஆ ஆமாம்,
ஆ
அம்மாவென்றும் சொல்லவில்லை, அப்பாவென்றும் சொல்லவில்லை, நான் செத்தேனே விழுந்தான்.
சொல்லவில்லை. செத்தமணி விழுந்தா தெக்க போயிட்டான்.
மேலே போயிட்டான்.
வாக்கு சனியும் போக்கலன்ன மாதிரி செத்தேன்னு விழுந்தான், செத்து போனாண்டி.
ஆமா. ஆ செத்து போனான் பார்வதி.
அதாவது ஒரு நாட்டு அரசர் இருந்தாரா.
என்ன? சரி.
ஒரு நாட்டை ஆளும் அரசர் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு சின்னதா ஒரு போட்டி, ஒரு நிபந்தனை வைத்தார்.
அரசர் என்ன நிபந்தனை வைத்தார்?
என்ன நிபந்தனை அப்படின்னா, இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு.
ஆ அறிவிப்பு.
என்னுடைய அரண்மனையிலே கஜானாவின் கதவு பூட்டிருக்கும்.
ஆமா. ஆ பூட்டி இருக்கும்.
அந்த கஜானாவின் கதவை யார் ஒருவர் வந்து திறக்கிறார்களோ அவர்களுக்கு கஜானாவிலிருந்து பரிசு கொடுக்கப்படும்.
திறக்காங்களோ ஆ கொடுக்கப்படும்.
கஜானாவை திறக்க முடியாமல் போனீர்களேயானா அந்த கை வெட்டப்படும் அப்படின்னு மக்களுக்கெல்லாம் ஒரு செய்தி அறிக்கை கொடுத்தார்.
ஆனா ஏ அம்மாடி. ஆ கொடுத்தார்.
அப்போ இந்த மக்கள் எல்லாம் நினைச்சாங்களா, கதவை திறந்தாத்தானே நமக்கு பரிசுன்னு சொன்னாரு, ஒருவேளை திறக்க முடியலன்னா நம்ம கையை வெட்டிடுவோம்னுலாம் அறிக்கை கொடுத்துருக்காங்க, பரிசு கிடைக்கலாலும் பரவாயில்ல, நம்ம கையை நமக்கு வேணும் அப்படின்னு அந்த கஜானா கதவை திறக்கிறதுக்கு நாட்டில் உள்ள மக்கள் யாருமே போகலையாம்.
என்ன சொன்னாரு? நம்ம கை பறி போயிருமே, இது நமக்கு தேவையில்லை, முக்கியம். ஆமா, இப்படி சொன்னா யார் போவா?
வாய்ப்பு என்பது எல்லாருக்கும் தானே, யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் திறக்கலாம், யார் வேணாலும் பரிசு வாங்கலாம்.
ஆமா, வாங்கலாம்.
வாங்கலாம்.
வாய்ப்பு என்பது எல்லாருக்கும். ஆனா அந்த கதவை திறக்க முடியலாம் கையை வெட்டிடும்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதுக்கு பயந்து போய் யாரும் போகல.
ஆ ஆமா, யாருமே கிட்ட போகல.
ஆனா ஊருக்குள்ள ஒரே ஒரு ஆண் மட்டும் அவர் மனசுல நினைக்காரா, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், கை பயிரும்னு எல்லாரும்.
ஆமா, என்ன ஆமா.